பொட்டுக்கடலை பர்பி செய்யலாம். அது வந்து ஹெல்த்தியானது, உடம்புக்கு நல்லது, குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அதுக்கு வந்து பொட்டுக்கடலை ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா முக்கால் டம்ளர் சர்க்கரை, 2 ஏலக்காய் எடுத்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. என்ன தான் பொடி பண்ணாலும் 1 2 அடிபடாமல் இருக்கும் மிக்சியில். அது வந்து நம்ம சல்லடை போட்டு சலித்து அந்த திப்பியெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்புறம் நெய்யை ஒரு தட்டில் தடவி ரெடியாக வச்சுட்டுருங்க. அப்புறம் வானல் அடுப்பில் வச்சு ஒரு 5-6 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க, போதும். 5-6 ஸ்பூன் நெய் ஊற்றி நெய் வந்து நல்லா இலகணும். அடுப்பில் நல்லா இதுவாகணும்னு எண்ணெய் கலர் எண்ணெய் மாதிரி வந்த உடனே அதுக்கப்புறம் இந்த பொட்டுக்கடலை மாவு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றி சிம்மில் போட்டு அதை போட்டு கலரிகிட்டே இருக்கணும். நல்லா கெட்டியானோடனே இந்த தட்டில் தூக்கி போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஆறினோடனே கீற்று மாதிரி போட்டிங்கன்னு வச்சுக்கோ, டைமண்டாக உங்கள் ஷேப் என்னென்ன வேணுமோ அது மாதிரி போட்டிங்கன்னா சூப்பரான இது பொட்டுக்கடலை பர்பி கிடைக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ஃபுட்டு. அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி கெட்டியானோடனே தான் இறக்கணும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.